Hello friends, welcome to Sri Kids T V. குழந்தை பாடல்கள் நாடிப் பயில்வோம். தேனிருக்கும் இடத்தினை தேடி மொய்க்கும் வண்டு போல், சீனியுள்ள இடத்தினை தேடி ஊறும் எறும்பு போல், பழம் நிறைந்த சோலையை பார்த்து செல்லும் கிளியை போல், வளம் நிறைந்த நாட்டினிலே வந்து சேரும் மக்கள் போல், பள்ளமான இடத்தினிலே பார்த்து பாயும் வெள்ளம் போல், நல்ல நல்ல நூல்களை நாடி நாமும் பயிலுவோம். தேனிருக்கும் இடத்தினை தேடி மொய்க்கும் வண்டு போல், சீனியுள்ள இடத்தினை தேடி ஊறும் எறும்பு போல், பழம் நிறைந்த சோலையை பார்த்து செல்லும் கிளியை போல், வளம் நிறைந்த நாட்டினிலே வந்து சேரும் மக்கள் போல், பள்ளமான இடத்தினிலே பார்த்து பாயும் வெள்ளம் போல், நல்ல நல்ல நூல்களை நாடி நாமும் பயிலுவோம். Thanks for watching our channel. Like, share and subscribe us.